ஆமாங்க்கா, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாச்சே.
உமா, இந்த ஸ்தலத்தோட வரலாறு தெரியுமா?
முந்தான சேலக்குள்ளே பொத்தி பொத்தி
தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிற தெய்வமாச்சே.
அப்படியாக்கா?
வளர்த்தவளே, முன்னூறு முத்தம் கொடுத்து சிரிக்க சொல்லி தந்தவளே.
கொடுங்க. அங்க பாருங்க.
முந்தான சேலக்குள்ளே பொத்தி பொத்தி வளர்த்தவளே, முன்னூறு முத்தம் கொடுத்து சிரிக்க சொல்லி தந்தவளே. பத்து மாசம் தவம் இருந்து பெத்தெடுத்த என் தாயே, தூளி கட்டி யாராட்டி பாட்டு சொன்ன என் தாயே, கருவில்.
ஏன்க்கா இந்த அம்மா இந்த தாங்கு தாங்குறாங்களே, ஒருவேளை அவங்க மகள்களா இருப்பாங்களோ?
கோவில்ல நான்கு பெண்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒரு கலையரசி அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நான் அவங்களோட பக்கத்து வீடு தான். அவங்க குடும்பத்துல பல பிரச்சனை வந்துச்சு. ஆனா இப்போ அந்த குடும்பத்தை பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எலியும் பூனையுமா இருந்த குடும்பம் இப்ப மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அதானக்கா ஆச்சரியமா இருக்கு.
அது எப்படின்னு வாங்க நம்ம கதைக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஏய், என் பேட்டை ஏண்டி எடுத்த? குடுறி. பேட்டை கொடுக்குறியா இல்லையாடி?
ஏ உன்னோட பேட் ஒன்று நான் கடிச்சு தின்ற மாட்டேன், விளையாண்டு கொண்டு வந்து வச்சிருவேன்.
ஏய், என் பேட்டை குடுறி.
ஆ.
ஏன்டா அழுதுட்டே வர? என்னடா ஆச்சு?
இவன் என்ன அடிச்சிட்டாமா.
பொம்பளை பிள்ளைகிட்ட அடி வாங்கிட்டு வந்து அழுதுட்டு இருக்க. ஏன்டா உன்னை அடிச்சா?
என் பேட் எடுத்து விளையாண்டுருந்தாம்மா, குடுறின்னு கேட்டதுக்கு என்ன கன்னத்துலேயே ஓங்கி அடிச்சிட்டாமா.
வெறுமை மகளுக்கு இவ்வளோ திமிரா? எங்கடா இருக்கா?
வெளியில் விளையாண்டுருக்காமா.
இன்னைக்கு அவளுக்கு மட்டும் இல்ல, அவ ஆத்தாளுக்கு இருக்கு. வாடா.
ஏண்டி, சின்ன பசங்க பிரச்சனை, அவங்க பாத்துக்குவாங்க, அதுல எதுக்கு நீ தலையிடுற?
ஏயா உன் தம்பி பொண்டாட்டிய சொன்னா உனக்கு சுர்ருன்னு கோவம் வருதா? ஓ, கதை அப்படி போகுதா?
ஐயோ சாமி, கிளம்பு போ.
நான் ஒண்ணும் சும்மா வரல அந்த வெறும் பையன் மகளை போல. அவளை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். வாடா.
டேய் கவி, டேய் கவி, வெளியே வாடா.
வாடி வா, அவனே எதுக்கு தேடிட்டு வந்திருக்க?
இங்க பாருங்கக்கா, ரிதனியா போட்டு எப்படி அடிச்சிருக்கான்னு.
பொய் சொல்லாதடி, உன் மகதான் என் பையனை போட்டு அடிச்சிருக்கா. ஏண்டி நீ தானடி அவனை அடிச்ச?
இல்ல பெரியம்மா, கவிதை என்ன அடிச்சான்.
இந்த வயசுல ஏண்டி இப்படி பொய் சொல்ற? அது சரி, தாய போல புள்ள நூலை போல சேலை, அது சரியா தானே இருக்கு?
ஆமாக்கா, நீங்க அரிச்சந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு பாருங்க. நீங்க உண்மை மட்டும்தான் பேசுவீங்க, பொய்யே சொல்லவே மாட்டீங்க. இல்ல
ஏண்டி வெறும் பைய மகளே, என்னையவே கேள்வி கேக்குறியா? உன்னை மாதிரி வெறுங்கழுத்தோட எங்க அப்பா அத்தா உன்னைய நான் அனுப்பிச்சு வைக்கல.
கழுத்து நிறைய போட்டு வந்த திமிர்ல தான் நீ இந்த ஆட்டம் ஆடுற.
என்னடி ரோசம் பொங்குதே? பிச்சைக்கார குடும்பத்துக்கு எதுக்குடி ரோசம்?
அண்ணே ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க. பொம்பளை போற சண்டையாச்சுன்னு வீட்டுல கம்முன்னு உட்காந்துருந்தா ரொம்ப ஓவரா தான் பேசுறீங்க.
ஆமாண்டா, அப்படிதான் பேசுவேன். வெறும் பையன் மகளை கட்டிட்டு வந்துட்டு இந்த ஆட்டம் போடுற, இன்னும் பணங்காசோட கட்டிட்டு வந்தா என்ன ஆட்டம் போடுவியோ?
ஆமா ஆமா, வெறும் பையன் மகளை தான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கேன். இதனால உங்க வீட்டுல கஞ்சிக்கு வந்து நிக்கல.
ஆமாடா, அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கதா போகுது. நீயே உன் புள்ள உன் பொண்டாட்டி எல்லாரும் என் வீட்டு வாசலுக்கு கஞ்சிக்கு வந்து நிக்கதா போறீங்க.
உன் வீட்டு வாசல்ல வந்து ஒரு வேளை கஞ்சிக்கு நிக்கணும்னா ஒரு துளி வெஸ்த வாங்கி மூணு பேர் குடிச்சிட்டு செத்து போயிருவோம்.
ஏய், அவங்க தான் மரியாதை எல்லாம் பேசுறாங்க, நீ மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க.
பாரதி, ஏமா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? ஊரே வேடிக்கை பாக்குதுமா.
அத்தை ஒழுக்கமா போய் உட்காருங்க. உங்ககிட்ட யாரும் வந்து நியாயம் கேட்கல. நீங்களே ஒரு தண்டச்சோறு, நீங்க வந்து நியாயம் கேட்க வந்துட்டீங்களா?
அண்ணி, நீங்க ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க சரியா? எங்க அம்மா பேச நீங்க யாரு?
என்னடா கை நீட்டி பேசுற?
பாரதி, பாரதி, கோவப்படாதம்மா.
என்ன பார்த்து நின்னு பேசுறீங்க பயப்படுவேன். இப்ப எங்க பேசுற?
பாரதி, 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 நீ பண்றது சரியில்லைம்மா. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை பையனை இப்படி கை நீட்டி அடிக்க போறியே, நியாயமா இதெல்லாம்?
ஏ கெழட்டு மூதேவி, என்னையவே அடிச்சிட்டியா? இரு, உன் மகனை விட்டு உன்னை வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறேன், வாடா. என்னையா வீட்டுல முட்டையா வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க?
என்ன பிரச்சனை சொல்லுடி. பிரச்சனை பண்ணிட்டே தான் இருப்பியா? பிரச்சனையே தான் வாழ்க்கையா?
உன் பொண்டாட்டி கொண்டுனா உன் தம்பி வந்து நிக்கிறா, உன் தம்பி கொண்டுனா உன் ஆத்தா வந்து நிக்கிறா, நான் மட்டும் தனியா சண்டை போட்டுட்டு இருக்கேன். நீ என்ன வீட்டுல முட்டையா வச்சிட்டு இருக்க?
ஏய் பாரதி,
இந்தாயா, உன் ஆத்தாலையும் உன் தம்பியும் வந்து என்னன்னு கேக்குறியா இல்லையா? இல்ல நானும் என் பையனும் எங்க அம்மா வீட்டுக்கு போகட்டுமா?
எல்லாம் தலை எழுத்து.
அம்மா, பாரதி அடிச்சியாமா?
இல்லடா தம்பி, உன் தம்பி அடிக்க வந்தா நான் எப்படிடா பாத்துட்டு இருக்க முடியும்?
உனக்கு இவ்வளவு வயசாச்சு, அறிவு இல்ல? பாரதி உன் பொண்ணு மாதிரி, அவளை போய் அடிச்சிருக்கிற. உன்னாலதான் என் வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. செத்து போ, செத்து போ, கண்ணு முன்னாடி நிக்காது.
அத்தை, லாக்டவுன் வந்ததுல இருந்து உங்க பையனுக்கு வேலை இல்ல, வீட்டுல அரிசி பருப்பு எதுவுமே இல்ல. நாங்களே நேத்து இருந்து பழைய சாதம் தான் சாப்பிட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் உங்க பெரிய மாமா வீட்டுல சாப்பிட்டுக்கோங்க. ம்.
என்ன பத்தி கவலை
நீ சாதம் வைமா அழுமா. ம் பாட்டி காலையில சாப்பிடல, போய் சாப்பாடு கொண்டு வா.
மகனே உனக்கொன்னு ஆயிடா உன்னருகில் நான் இல்லையே.
அம்மா, எனக்கு வயிறு பசிக்குதுமா, சாப்பாடு வைமா. நான் வெளியில போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சின்னஞ்சிறு வயதினிலே உன்னை விட்டு பிரிஞ்சதில்லை.
பாட்டி, எனக்கு வயிறு பசிக்குது, சாப்பாடு வை. பாட்டி, எனக்கு பசிக்கல, நான் உங்களுக்காக தான் சாப்பாடு கொண்டு வந்தேன், நீங்க சாப்பிடுங்க பாட்டி.
விளையாடும் வயதினிலே தவிக்க என்ன
சோறு வையடா.
ஏம்மா தட்டி விட்டீங்க?
விட்டுட்டியே.
ஏ கிழவி, என்னைய அடிச்சுட்டு என் வீட்டு சாப்பாடே சாப்பிடுறியா? வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல?
நாம் பெத்த மகனே.
இதுக்கு பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டியதானே? முதல்ல உன்னாலதான் உன்ன சொல்லணும். அப்பா பத்தி அப்படியே இருக்கு, வாடா.
ஆ
அம்மா, அம்மா, ஏம்மா அழுகுறீங்க? என்னம்மா ஆச்சு? அம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா சாப்பாடெல்லாம் கொட்டி கிடக்கு? ரெண்டு அண்ணன் இருந்தும் நமக்கு இந்த நிலைமை அம்மா. நம்ம அப்பா இருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமாம்மா? இந்த மானங்கிட்ட சொத்து திங்கிறதுக்கு நம்ம எங்கேயாவது போய் செத்து போயிடலாமா? நம்ம இங்க இருக்க வேணாமா, வாங்கம்மா போயிடலாம்.
கௌரி, அப்படிலாம் சொல்லாதம்மா. நான் வாழ்ந்து முடிச்சவ, நீ வாழ போற பொண்ணு. இவ்வளவு அவமானத்துக்கு அப்புறம் நான் அந்த உடம்புல உயிரை வச்சுட்டு இருக்கிறேன்னா அது உனக்காகத்தாம்மா. உன்னை நல்லா ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டு நான் நிம்மதியா கண்ணை மூடுவோம்மா. அது வரைக்கும் இந்த மாதிரி வார்த்தையில நீ பேசாதம்மா. எனக்கு இருந்த ஒரே நம்பிக்கை உங்க அண்ணனுக்கு உன்னை எப்படியாவது கரை சேர்த்துருவாங்கன்னு தான். எனக்கு இப்ப அந்த நம்பிக்கை இல்லம்மா. கௌரி, நீ அழாதம்மா. உங்க சின்ன வீட்டுக்கு போ. எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லைம்மா, கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வரோம்மா. போம்மா.
என்னங்க என்னங்க, மணி எட்டாச்சு, எந்திரிங்க.
ஏம்மா?
லாக்டவுன் ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு சரியா வேலையே இல்லை. வீட்டில் இருந்த மல்லிகை சாமான், பணம், காசு எல்லாமே முடிஞ்சு போச்சு. சாப்பாட்டுக்கும் மல்லிகை பொருள் எதுவுமே இல்லை. உங்கள் ஓனருக்கு கால் பண்ணி அடுத்த மாதம் சம்பளத்துலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸ் மாதிரி கேட்டு பார்க்குறீங்களா?
ஹலோ.
ஆ சொல்லுங்க சந்தோஷ். வணக்கம்.
ஹலோ ஜி, இப்போ என்னன்னா கொரோனா டயத்துலேருந்து கொஞ்சம் பணப்பற்றாக்குறை.
ம் ஆ
ஓனர்கிட்ட வந்து அட்வான்ஸ் கேட்டால் அவரும் கொடுக்கல. வீட்டில் மளிகை ஜாமானோ அரிசி எதுவும் இல்லை. அதான் நீங்கள் வீட்டு செலவுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ம் ஆ என்ன சந்தோஷ், எப்போவுமே என்கிட்ட பணம் கேட்க மாட்டீங்க, இன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டு என்கிட்ட பணம் கேட்குறீங்க.
இல்லை, கொஞ்சம் கஷ்டம், இல்லைன்னா கேட்க மாட்டேன். நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ஓகே சந்தோஷ், என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ரொம்ப நன்றி ஜி, ரொம்ப நன்றி.
இவர் எதுக்கு கூப்பிடுறாரு? என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஐயாயிரம் ரூபாய் பணம் வேணுங்க ஜி.
யார்கிட்டயும் பணம் கேட்க மாட்டீங்க, எங்கிட்ட பணம் கேட்டிருக்கீங்க. நான் நம்புற மாதிரி இல்லையே.
ஆ ஜி, ரொம்ப அர்ஜென்ட்டு, நம்ம நண்பருக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. என்கிட்ட பணம் இல்லை, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
உங்களுக்கு தானே கொடுத்துட்டா போச்சு.
எனக்கு இல்லை ஜி, உங்க தம்பிக்கு தான். உங்க தம்பி அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தா அப்படிங்க ஜி, வீட்டு சாப்பாட்டுக்கு செலவுக்கு காசு இல்லை அப்படின்னாப்ல. உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, கொடுத்துடலாம், நான் தரேன் உங்களுக்கு.
என் தம்பி கேட்டான்.
ஆமா ஜி, உங்க தம்பி சந்தோஷுக்கு தான்.
உண்மையாலுமா? சரி சரி விடுங்க, நான் நான் பேசிக்கிறேன் உங்ககிட்ட. சரியா? அவன் உங்ககிட்ட கேட்டிருக்கான், அவன் என்கிட்ட கேட்டிருக்கலாம்.
ஓகே ஜி.
இருங்க.
அண்ணா வாங்கண்ணா, உட்காருங்கண்ணா.
ஏய் ஏய் ஏன்டா பணம் நாங்க கொடுக்க மாட்டேனடா, எங்கிட்ட கேட்க கூடாதா?
இல்லைண்ணா, அது வந்து
என்னடா வந்து போயின்ட்ட?
இல்லைண்ணா, எனக்கு ஏதாச்சும் நீங்கள் உதவி செஞ்சா அன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத சண்டை வரும்ண்ணா. அதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கல.
அறிவு கேட்டவனே, ரத்த பாச பத்தி அவங்களுக்கு கண்டா தெரியும். அப்பா நம்மளை விட்டுட்டு செத்து போயிட்டாரு. அப்போ உனக்கு மூணு வயசு. அப்போ நான் அப்போ நம்ம குடும்ப சுமைய என்னோட தோல்ல தூக்கி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாமே உனக்கு உனக்கு பணம் கேட்க நீ என் தம்பியா?
தம்பி பாசம் அது சோரம் போனதே, பாதையில தென்னம்புள்ள பார்க்க இங்க யாரும் இல்ல, வெளியில நட்ட செடி பூவை தேட நாதி இல்ல, கண்ணுக்குள்ள விழுந்தது.
உங்க பாசம் தெரியாம தப்பு பண்ணிட்டேண்ணா, மன்னிச்சிருண்ணா. இனிமே நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேண்ணா. உங்க கஷ்டம் தெரியாம இருந்துட்டேண்ணா.
வணக்கம் சார்.
வணக்கம், அன்னையர் முதியோர் இல்லம்.
நான் எல்லா நம்ம சுந்தர ட்ரஸ்ட்ல இருந்து கண்ணன் பேசுறேங்க.
ஆ சொல்லுங்க சார்.
பெருமல்லூர் ரோட்ல ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாங்க. அவங்கள உங்க முதியோர் இல்லத்துக்கு அழைச்சிட்டு வரலாங்களா?
ஓகே சார், கூட்டிட்டு வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
நம்ம முதியோர்ல எங்க சார் இருக்கு?
திருப்பூர்லேருந்து பெருமாநல்லூர் வரோங்க சார்.
ஆமாங்க.
பெருமாநல்லூர் நாலு ரோட்லேருந்து ரைட் சைடு ஈரோடு ரோடுங்க.
ஆமாங்க.
ஈரோடுல வந்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்க் வருங்க ரைட் சைடில். அதுக்கு அடுத்தது சாகர் பேக்கரிங்க. பேக்கரி பக்கத்தில் ஆர்ச் இருக்குங்க. ஆர்ச் எஸ்பிகே நகர் ஆர்ச்சுங்க. ஆர்ச்சுக்குள்ளேங்க சார்.
சரிங்க, இப்ப கூட்டிட்டு வரேங்க.
சரி, கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம். நன்றிங்க.
ஆமா, பார்த்து வாங்க, மெதுவா நடுங்க.
ம் பார்த்து உட்காருங்க உட்காருங்க. ஆ இங்கே உட்காருங்க உட்காருங்க. பார்த்து உட்காருங்க. ம் பார்த்துக்குங்க, நான் சார் பாட்டு வந்துடுறேன். சார் வணக்கம்.
வாங்க.
எல்லாம் நம்ம சொந்தங்கள் அறக்கட்டளையே வந்திருக்கேன் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
நம்ம ரோட்டில் ஒரு அம்மா மயங்கி கிடக்குறாங்கன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
சரிங்க.
அது நான் தாங்க சார். அந்த அம்மா அழைச்சிட்டு வந்திருக்கேன் சார்.
ஓ அப்படியா, சரி வாங்க பார்க்கலாம்.
வாங்க சார். இந்த அம்மா தாங்க சார்.
இவங்களா? மா மா பேர் என்னம்மா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்கம்மா. கன்னிமாவா? எங்கிருந்து வரீங்கம்மா? எங்கிருந்து வரீங்க? எந்த ஊரு? இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஏதாவது முடிச்சு வச்சிருக்காங்களா பாருங்க.
ஃபோன் நம்பர் இருக்கு சார்.
மீனாவா?
பாரதி, அம்மா பாரதி, பாரதி.
வாமா, என்ன திடீர்னு வந்திருக்க?
ஏண்டி என் மகளை பார்க்க யார்ட்டையும் சொல்லிட்டு வரணுமா?
அப்படி இல்லம்மா, ஏதாவது ஜோலினா தானே வருவ, அதுதான் கேட்டேன்.
பாட்டி எப்போ வந்தீங்க?
வாடா கதிரே, வா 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 தங்கம். இங்க விளையாட போனியா?
ஆமா பாட்டி.
தலையெல்லாம் வேர்த்து இருக்குது. ஆ பாட்டி வேற உனக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. இந்தா சாப்பிடு சாப்பிடு இந்தா.
பாட்டி, அம்மா கன்னியம்மா பாட்டிய திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருச்சு.
என்னடா சொல்ற? ஏண்டா? ஏ பாரதி, இங்க வாடி.
ஏமா என்னாச்சு?
எங்கடி மாமியார?
எனக்கெல்லாம் தெரியாது.
ஏ பாரதி, நீ என் பொண்ணாடி, என் வயிற்றுல எப்படி பிறந்த?
ஏமா என்ன சொல்லு?
கூட்டு குடும்ப வாழ்க்கை வேணும் தாண்டி நானே இத்தனை வருஷம் என் மாமியா மாமனார் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன். என் வயிற்றுல பிறந்துட்டு ஏன்டி இப்படி இருக்க?
உன் மாமியார் மாதிரி ஒண்ணும் என் மாமியார் கிடையாது.
நிறுத்தடி. என்ன தெரியும் மாமியா பத்தி உனக்கு? உனக்கு சின்ன வயசுல பிக்ஸ் இருந்தனால உனக்கு எவனும் கல்யாணம் பண்ணிக்க வரல. ஆனா எல்லாம் தெரிஞ்சு இருந்தும் உன்னை உங்க அத்தை கொண்டாந்து இந்த வீட்டுல மருமகளா உட்கார வச்சிருக்காங்க.
அப்படியா?
அது மட்டும் இல்லடி, உன் கழுத்துல காதுல கிடக்குறது எல்லாமே உன் மாமியார் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து என் மருமகளுக்கு போட்டு அனுப்புன்னு என்ன கொண்டாந்து கொடுத்ததுடி.
என்னமா சொல்ற? அப்ப நான் போட்டு வந்த நகையெல்லாம் நம்மளோடது இல்லையா?
போடி போ. உங்க அப்பா சம்பாத்தியத்துல ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாது.
வணக்கம். மீனாங்களா?
பெருமாநல்லூர் அன்னையர் முதியோர் இல்லத்திலிருந்து பேசுறேங்க. எல்லாம் நம்ம சொந்தங்கள் ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு அம்மா ரோட்ல மயங்கி விழுந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்க ஹோம்ல வந்து விட்டுருக்காங்க. ஆமாங்க, அவங்கள செக் பண்ணும்போது அவங்க உங்க நம்பர் தான் வச்சிருந்தாங்க. பேரு கன்னியம்மான்னு சொல்றாங்க. சரி, உடனே கிளம்பி பெருமாநல்லூர் அன்னையர் முதியோர் இல்லத்துக்கு உடனே கிளம்பி வாங்க.
வணக்கங்க. எங்க அம்மா மயக்கமா கொண்டு வந்திருக்காங்களாம்ல, எங்க இருக்காங்க ஐயா? அம்மா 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 அம்மா, என்னாச்சுமா? என்னம்மா ஆச்சு? அம்மா அம்மா, என்னாச்சுங்க? சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
சார், எங்க அம்மா எப்படி சார் இங்க வந்தாங்க?
கொஞ்சம் பொறுங்கம்மா, பதட்டப்படாதீங்க. உங்க அம்மா பெருமாநல்லூர் ரோட்ல மயங்கி கிடந்திருந்தாங்கம்மா. எல்லாம் நம்ம சொந்தங்கள் ட்ரஸ்ட்ல இருந்து கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்கம்மா. எப்படி உங்க அம்மா அங்க வந்தாங்கம்மா?
என் தம்பி வீட்டுல தான் இருந்தாங்க சார். எப்படி என்னன்னு தெரியல. நான் போன் பண்ணி என் தம்பிக்கு கேட்டுட்டு உங்களுக்கு சொல்றேன் சார். Thank you sir.
சரிங்க, போய் கேட்டு வாங்க.
டேய் அம்மா எங்கடா?
அக்கா தெரியலக்கா, தெரியலையே அக்கா. பாரதி கிட்ட பேசிட்டு நான் இப்ப கூப்பிடுறக்கா.
டேய் வந்தேன்னு வச்சுக்க, உங்க ரெண்டு பேரையும் கொன்னு விடுவேன்டா.
அக்கா ஏன்க்கா இப்படி பேசுற? என்னக்கா ஆச்சு?
டேய் அம்மா பெருமாநல்லூர்ல இருக்கிற முதியோர் ஆசிரமத்துல வந்து இருக்காங்கடா.
அக்கா அக்கா என்னக்கா சொல்ற?
என்னடா எல்லாத்தையும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் பத்து நிமிஷத்துல நீ உன் பொண்டாட்டி, சின்னவன் சின்னவன் பொண்டாட்டி, புள்ள குட்டியோட இங்க வந்து சேர்ந்திருக்கணும். இல்ல மானத்தை கெடுத்து விடுவேன்.
பாரதி, எங்க அம்மா முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்களா மாடி?
என்னங்க?
என்ன தம்பி சொல்றீங்க? அவங்க ஏன் அங்க போனாங்க?
ஆமாங்க, இவன் என்ன பேசி தொலைஞ்சாலும் நான் பார்த்துட்டு வர்றேன். ஐயா உள்ள போலங்க ஐயா.
அத்தை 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 அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை.
அம்மா அம்மா அம்மா
அம்மா வீட்டுக்கு போலாம்.
அம்மா.
மன்னிச்சிருங்க அத்தை.
டேய் டேய் வாங்கடா இங்க ரெண்டு பேரும். டேய் அம்மா எப்படி இங்க வந்தாங்க?
அக்கா எப்படி வந்து அக்கா?
டேய் பெத்த ஆத்தாவ நடுரோட்ல விட்டுட்டு எப்படிடா நிம்மதியா இருக்கீங்க? அப்பெல்லாம் இருந்தா நீங்க நல்லா இருக்க முடியுமாடா? ஏடா சொல்லுங்கடா. டேய் ஒருத்தனுக்கு ரெண்டு பேரை நம்பி தானடா விட்டுட்டு போனேன் எங்க அம்மாவை. ஏன்டா இப்படி நடு ரோட்ல விட்டீங்க? சொல்லுங்கடா. நீங்க பாக்கலன்னு சொல்லி தான் நானாவது பாத்திருப்பேன்லடா. ஏன்டா இப்படி பண்ணீங்க? சொல்லுங்கடா. சொல்லுடா. டேய் சொல்லுடா, ஏன்டா இப்படி பண்ணீங்க?
அக்கா என்ன மன்னிச்சிடு அக்கா, என்ன மன்னிச்சிடு அக்கா.
அம்மா நீ கண்ணீர் சிந்த பாவி மகன் காரணமோ?
அக்கா மன்னிச்சிடு அக்கா.
என்ன தப்பு செய்தாய் உன்னை என்னிடம் இருந்து உன்னை பிரிக்க?
அக்கா என்ன மன்னிச்சிடு அக்கா. ஏழு ஏழு ஜென்மத்துக்கு என்ன மன்னிச்சிடு அக்கா.
ஓ முகத்தை காணாம நான் ஊர் முழுக்க நான் தேட, ஆதரவு இல்லை என்று அனாதை போல் நீ இருக்க. வயதான காலத்திலே முதியோரின் இல்லத்திலே தனிமையில் நீ தவிக்க தாங்கலைய மனசு. தொட்டில் கட்டி தாளாட்டி யாரிராரோ நீ படுக்க, கட்டில் போட்டு அழகு பார்க்க தவிக்குதம்மா என் மனசு. ஏன் புள்ள அழகு என்று ஊர் முழுக்க நீ சொல்லுவ, கண்ணோடு பட்டிடும் முன்னு கரும்புள்ளி வைத்திடுவ. ஒன்னாப்பு படிக்கையில ஒழுகும் ஓட்டு வீட்டுக்குள்ள, ஒன்னாப்பு படிக்கையில ஒழுகும் ஓட்டு வீட்டுக்குள்ள, கண்மூடி நானும் தூங்க கண்முழிச்சு நீ இருப்ப. என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல, அருகில் வைத்திருந்து ஆதரிக்க தெரியல. பள்ளிக்கூடம் படிச்சு வந்ததும் ஓடி வந்து நீ அனுப்ப, பள்ளிக்கூடம் முடிச்சு வந்ததும் ஓடி வந்து நீ அனுப்ப. முந்தான சேலையில முடிச்சு வச்சத நீ கொடுப்ப. மனம் திருந்தி வந்திருக்கே மறுத்திடாம வந்திடுமா, மருமகள் சொன்ன சொல்ல மனசில் எடுத்து போட்டிடுமா.
ஆச்சரியமா இருக்குக்கா, சினிமா படம் மாதிரி மருமகள்லாம் எப்படி உடனே திருந்திட்டாங்க.
என்ன பாக்குறீங்க? எங்க குடும்ப பெண்கள் திருந்திட்டாங்க அப்படின்னு பாக்குறீங்க? ஒவ்வொரு மருமகளும் தன்னோட மாமியாவை அம்மாவா நினைச்சிட்டாங்கன்னா முதியோர் இல்ல.
அக்கா, கூட்டு குடும்ப வாழ்க்கைங்கிறது அவ்வளவு சீக்கிரம் எல்லாத்துக்கும் அமைஞ்சிராது. அப்படி அமைகிறவங்க எல்லாருமே அதிர்ஷ்டசாலிங்க தான்.
ஒவ்வொரு மாமியாரையும் கடவுள் கொடுத்த இன்னொரு அம்மாவா ஒவ்வொரு மருமகளும் நினைச்சிட்டா எந்த குடும்பத்துலக்கா பிரச்சனை வரப்போகுது?
முந்தான சேலக்குள்ளே பொத்தி பொத்தி வளர்த்தவளே, முன்னூறு முத்தம் கொடுத்து சிரிக்க சொல்லி தந்தவளே. முந்தான சேலக்குள்ளே பொத்தி பொத்தி வளர்த்தவளே, முன்னூறு முத்தம் கொடுத்து சிரிக்க சொல்லி தந்தவளே. பத்து மாசம் தவம் இருந்து பெத்தெடுத்த என் தாயே, தூளி கட்டி யாராட்டி பாட்டு சொன்ன என் தாயே, கருவில் என்ன சுமந்து நடந்து போன என் தாயே, என்ன தச்சி குளிக்க வச்சி அழகு பார்த்த என் தாயே, எத்தனை தெய்வம் இருந்தாலும் நீதான் எனக்கு கோலசாமி, எத்தனை தெய்வம் இருந்தாலும் நீதான் எனக்கு கோலசாமி. முந்தான சேலக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தவளே. வெட்ட வழி வெயிலிலையும் வேர்வ சொட்டும் என் தாயே, வெட்ட வழி வெயிலிலையும் வேர்வ சொட்டும் என் தாயே, கல்லு முள்ளு வரப்பு தாண்டி சிறுவாடு சேர்த்தாயே.